கன்னிகள் உயிர் பெற்று இளம் கன்னிகளாக ஆகாய கன்னிகளாக அவதரித்திருக்கிறார்கள். இந்த தெய்யார் கிராமத்திலே கன்னிகளை உற்பணம் செய்து முருகப்பெருமான் திருவிளையாடலுக்காக முருகன் திருவிளையாடல் அழகான நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காலை நேரத்திலே இதோ இவர்கள் கரத்தால் சிவபெருமானுக்கு ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டாவது நிறைவு பூஜை மண்டல விழாவும் இந்த கன்னியம்மன்களுக்கு பூஜையும் இப்பொழுது இப்பொழுது குழந்தைகளாக அவதரித்துக் கொண்டிருக்கிற கன்னிகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற போகிறது. தண்ணி அவ்வளோ தூரத்தில் அடிக்க முடியாது, எல்லாம் கிட்ட வாங்க. முக்கியமாக இந்த கன்னியம்மன் உற்பணம் எதற்காக தெரியுமா? இந்த கிராமத்திலே குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை இல்லாதவர்கள் இந்த கன்னியம்மன் மடியிலே காப்பு அரிசியினை கட்டுவார்கள். அம்மா எல்லாம் கேளுங்க, அப்புறம் வந்து மீண்டும் மீண்டும் கேட்டு நடக்காதீங்க. மடியிலே காப்பு அரிசி கட்டுவார்கள். காப்பரிசி கட்டியவுடன் உங்கள் முந்தியால் காப்பரிசியும் எலுமிச்சங்கனியும் பெற்று சென்று குழந்தை இல்லாதவர்கள் மாதவிடாய் முடிந்து ஏழு நாட்கள் கழித்த பிறகு நமது கருப்பையானது விரிவடையும். அந்த நேரத்திலே நாம் வீட்டில் இறந்து போன மூதாதையர்களை நினைத்தும் நாம் குலதெய்வத்தை நினைத்தும் குலதெய்வ வழிபாடு செய்து அந்த காப்பு அரிசியுடன் அரிசி சேர்த்து உப்பும் போடக்கூடாது, சர்க்கரையும் போடக்கூடாது. வாசல்ல அவர் அந்த கலசத்தை கொடுங்க. அங்க கல்லு மேல ஊத்துங்க ஐயா, கல்லு மேல அபிஷேகம் பண்ணுங்க. ஓம் சக்தி ஓம் தற்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஓம் தண்ணி போடாத, தேங்காய் வாங்க போடு. ஆ போடாத, போடு.
இந்த சங்க கன்னிகள் அருளால் சிவபெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம். ஓம் தற்புருஷாய வித்மகே மகாதேவதாய தீமகி தன்னோ ஈசா ருத்ரா பிரச்சோதயா. அரகர மகா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கோவிந்தா கோவிந்தா ஓ ஓம் தற்புருஷாய வித்மகே. மேல தெரியும் மேல தெரியும். சிவபத்தினியாகிய தீமகி தன்னோ கன்னிகளா பிரச்சோதயா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவளே சங்கரி நாயகி ஆபத்தில் காப்பவளே என்னை ஏகாந்த ரூபிணி அம்மா சந்தன மல்லிகை துளி கட்டி போட்டு தாயே நீ கண்ணூரக்கி ஹரி ஹரிரோ. உள்ளவா உள்ளவா அண்ணா முள்ளடா.